வேர்ல்டு கப்புன்னு வந்துட்டா எங்களுக்கு பாகிஸ்தானை அடிச்சு துவைக்கிறது தான்ப்பா வேலை. இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு T20 world கப்ல பாகிஸ்தானை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல பாகிஸ்தான் உமன்ஸ் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரிப்பா இவங்க ஸ்ரீலங்காவெல்லாம் வந்து வீழ்த்திருக்காங்க, இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்க போகுது, நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. முனிபாலியும் கெல்ஃபெரோசாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா கெல்ஃபெரோசாவோட விக்கெட்டை ரொம்ப வேகமாவே நம்ம இந்தியா வந்து எடுத்துட்டாங்க. ரேணுகா சிங் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்கங்க. அதுக்கப்புறம் சரி பாகிஸ்தான் நல்லா கம்பேக் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனா கம்பேக் அதாவது நாங்க கொடுக்க விடவே மாட்டோம்னு நம்மளோட ஸ்ரேயங்கா பட்டேலும் ரேணுகா சிங்கும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தோங்க. இதனால பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியல. பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 20 ஓவர் முடிவுல வெறும் 105 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு பாகிஸ்தானோட ரன்னை கண்ட்ரோல் பண்ணதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அருந்ததி ரெட்டி தாங்க. ஏன்னா இவங்க வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து 3 விக்கெட் எடுத்து அசத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம ஸ்ரேயங்கா பட்டேலும் 2 விக்கெட் எடுத்தாங்க. இவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்னாலதான் நம்ம பாகிஸ்தானை இவ்வளோ ஈஸியா வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, இந்தியா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். இருந்தாலும் நம்ம இந்தியாவுக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மேட்சே நியூசிலாந்து கிட்ட வந்து மோசமா தோத்து போயிட்டோம். அதனால இந்த மேட்சை எப்படியாவது ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் தான் நமக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கு தகுந்தாப்புல சஃபாலி வர்மாவும் ஸ்மிருதி மந்தானாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்மிருதி மந்தானா வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சஃபாலி வர்மாவும் ஜெமிமாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும், இவங்களே மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க நம்ம ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஜெமிமா சஃபாலி வர்மா ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. சரி இவங்க அவுட் ஆனா என்னப்பா, ரிச்சா கோஸ் இருக்காங்க, அது ரெடியா விளையாண்டு மேட்சை வின் பண்ணி கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரிச்சா கோஸும் வந்தவொடனே டக் அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. என்னப்பா விக்கெட் மல மல மலன்னு போகுது, இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நம்ம பயந்துட்டே இருந்தோம். ஆனா ஹெர்மன் பிரீத் காரை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன், எப்படியாவது உங்களுக்கு மேட்சை வின் பண்ணி கொடுத்தே தீருவேன்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை வந்து நம்மளோட இந்தியன் கேப்டன் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. இருந்தாலும் இந்த மேட்சை நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 19வது ஓவர்ல 6 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டோங்க. நம்ம இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இது உண்மையிலே தேவையான வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த மேட்ச்ல மட்டும் தோத்துருந்தோம் நம்ம செமிஃபைனலுக்கு போறது ரொம்ப சிக்கலா வந்து மாறி இருக்கும். ஆல்ரெடி நம்ம நியூசிலாந்து கிட்ட வந்து தோத்தனால இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாம் வந்து ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து உருவாயிருக்கு. இனி வந்து நம்ம இந்தியாவுக்கு 2 மேட்ச் வந்திருக்கு. ஒன்னு ஸ்ரீலங்கா கூட வந்திருக்கு, அடுத்து ஆஸ்திரேலியா கூட வந்து இருக்குங்க. இப்ப நம்ம நியூசிலாந்து கூட தோத்தனால நமக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருக்குன்னா, நம்ம ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்குங்க. T20 world கப்ல ஆஸ்திரேலியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஒவ்வொரு தடவையும் வந்து கொடுப்பாங்கன்னு தெரியும். இப்படிலாம் வந்து இருக்கும்போது நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் எப்படிதான் ஆஸ்திரேலியாவை சமாளிக்க போறாங்களோ தெரியல. இப்ப எப்படி பாகிஸ்தானை வந்து வீழ்த்துனாங்களோ அதே மாதிரி இனிமேல் வரப்போற மேட்ச்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம இந்தியா வின் பண்ணி செமிஃபைனலுக்கு போகணும் அப்படின்றதாங்க நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.